ஹாய் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? மதியம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? தோட்டத்தை பாருங்கள், சூப்பராக. இங்கே ஹாஸ்பிட்டல் வந்தோம்ல, அந்த இடத்துல இருக்குது. அழகாக இருக்குது பாருங்க. ஒரு பச்சை மிளகா கூட இல்லைப்பா, இன்னுமே இல்லை. மெயினான ஒரு இலையை காட்டுறேன் பாருங்க, தூதி இலை. இங்கே பாருங்க, சளிக்கு அவ்வளோ நல்லது. அப்பா செம்மையாக இருக்குது தூதி இலை. எப்படி இருக்கு பாருங்க, தலை தலைன்னு. சளி அவ்வளோ நல்லது. எங்கே சளி உறைஞ்சிருந்தாலும் எல்லாத்தையும் கொண்டு வந்துடும். இலைக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குப்பா, தூதி இலைக்கு. அடுத்தது உங்களுக்கு ஒரு முக்கியமானது காட்ட போகிறேன், பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இங்கே பாருங்கள், சச்சோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குப்பா. எப்படி இருக்குது கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போட்டா பழம் வச்சுருக்கு பாருங்க, இப்போதான் பிஞ்சாக இருக்குது காய். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? யாருக்கு வேணும் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.